ஃபைனலாக தலைவர் ஒன் செவன்டி ஒன் படத்தோட டைட்டில் அண்ட் டீசர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு டீசரை பார்க்கும்போதே வேற லெவல் கூஸ்பம்ப் கிரியேட் பண்ணுச்சு. ஸோ வணக்கம், இந்த வேலை எதை பற்றி பார்க்க போறோம்னா தலைவர் ஒன் செவன்டி ஒன் அதாவது கூலி படத்தில் டீசரில் இருக்க டீகோடிங் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம லோக்கியனா சொன்ன மாதிரி இந்த ஒரு படத்தில் நம்ம தலைவரை நெகட்டிவ் ரோலில் ப்ளே பண்ண வைக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ இந்த ஒரு டீசரை பார்க்கும்போது ஒரு பேடாஸான ஒரு ரஜினி சார் தான் பார்க்குற மாதிரி எனக்கு பர்சனலாக ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. ஸோ இந்த ஒரு படம் தி பர்ஜ் மூவியோட ரீமேக் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ the purge மூவியோட ஸ்டோரி லைன் எப்படி இருக்கும்னா, ஒரு ஊர்ல இது வரைக்கும் இல்லாத ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. அந்த ஒரு சட்டம் என்னன்னா, வருஷத்துல ஒரே ஒரு நாள் மட்டும் நீங்க எந்த தப்பு வேணா செஞ்சுக்கலாம். அதாவது கொலை கொள்ளை, நீங்க இப்போ ஒருத்தனை கொலை பண்ண போறீங்க அப்படின்னா நீங்க அந்த ஒரு நாள்ல நீங்க பண்ணீங்கன்னா போலீஸோ இல்லை கவர்மெண்ட்டோ உங்களை எந் உங்க மேல எந்த ஒரு கேஸுமே ஃபைல் பண்ண மாட்டாங்க. ஸோ அதுதான் இந்த ஒரு சட்டத்தோட ரூல். அப்படி ஒரு சட்டம் இருக்க அந்த ஒரு ஊர்ல தான் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் வாழ்ந்துட்டு வராரு.
தென்
நாட்களும் கடந்து போய் அந்த ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க பாத்தீங்களா, அந்த ஒரு டேக்கு வந்து வருது. ஸோ நீங்கள் கொலை யாரும் கொள்ளடிக்கணும் அப்படின்னா அந்த ஒரு நாள் வந்து வருது. அந்த ஒரு நாள் வரப்ப ஹீரோ தன்னோட ஃபேமிலியோட வீட்டுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக நைட் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டோட ஃபேமிலியோட வீட்டில் இருக்காரு. அந்த ஒரு டைம்ல ஹீரோவோட வீட்டில் வந்து ஒருத்தர் கதவை தட்டி என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்ற மாதிரி ஹெல்ப் பண்ண ஹெல்ப் கேட்டுட்டு இருக்காரு.
அது
அப்ப ஹீரோவும் காப்பாத்தலாம் அப்படின்ட்டு அவரை வீட்டுக்குள்ள கொண்டு வர சொல்லிட்டாங்க.
இருக்காரு.
ஸோ அவரை கொல்ல வந்த, அதாவது இந்த காப்பாத்துங்கன்னு சொன்னவங்களோட கொல்ல வந்தவங்க வந்து நீ இப்போ அவனை வெளியே விடுறியா இல்லை உன்னை வீட்டோட வச்சு கொளுத்துட்டுமா அப்படின்ற மாதிரி மிரட்டுறாங்க. ஸோ ஹீரோவும் வேற வழி இல்லாமல் தன்னோட ஃபேமிலிக்காகவும் அவருக்காகவும் சண்டை போடுறாங்க. அந்த ஒரு இடத்துல தான் பார்த்தீங்கன்னா படத்தோட இதே ஸ்டார்ட் ஆகுது. இதுதான் பார்த்தீங்கன்னா தி பர்ஜ் மூவியோட ஸ்டோரி லைன் இப்படி தான் இருக்கும்.
ஸோ இது
ஸோ the purge மூவியோட ரீமேக் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு படம் இருக்கும் அப்படின்றதுக்கு ரெஃபரன்ஸாக இந்த ஒரு டீசர்லேயே நிறையா ரெஃபரன்ஸ் இருந்தது.
ஸோ தி
பர்ஜ் மூவியோட ஸ்டோரி அப்படியே வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. ஸோ லோக்கி அண்ணாவோட ஸ்டைலில் இந்த ஒரு படத்தை ஒரு ரெஃபரன்ஸ்க்காக வச்சு தான் எடுப்பார் அப்படின்னு ஸோ அப்படி மட்டும் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றத நான் வந்து ஒரு சிம்பிளாக என்னோட பெர்ஸ்பெக்டிவ்ல சொல்கிறேன்.
நான் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட்
ரஜினி சார் அந்த சட்டம் இருக்க நாட்டில் வந்து இருக்காரு. அதாவது இந்த கொலை கொள்ளை அடிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்களா, அந்த சட்டம் இருக்க அந்த ஒரு நாட்டில் வந்து இருக்காரு. அவர் வந்து அந்த ஒரு நாளுக்காக வெயிட் பண்ணி அவர் யார் யார் கொல்லணும்னு நினைக்கிறாரோ அவங்கள கொன்னுட்டு அந்த கொள்ளையடிக்கிறது, அதாவது அந்த டீசரை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அவர் ஒரு இடத்துக்கு போயிட்டு அந்த தங்கம் அந்த பணம்லாம் இருக்கும். ஸோ அதை கொள்ளையடிக்கிற மாதிரி தான் அந்த ஒரு இடத்துக்குள்ளே போவார். மேபி இவர் வந்து இந்த ஒரு படத்தில் நெகட்டிவ் ரோல் ப்ளே பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ மேபி அவர் கொள்ளடிக்க தான் அந்த ஒரு இடத்துக்கு போயிருக்காரு அப்படின்னு இந்த ஒரு டீசரை பார்க்கும்போது நல்லாவே தெரியுது.
ஸோ
எனக்கு தலைவர் ஒன் செவன்டி ஒன் படத்தோட ஸ்டோரி இப்படி தான் போகும் அப்படின்ற மாதிரி எனக்கு பர்சனலாக ஒரு ஃபீல் கொடுச்சு. உங்களோட பெர்ஸ்பெக்டிவ் என்னன்னு மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு டீசரில் பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் நிறைய டைலாக் சொல்லியிருப்பாரு. எல்லாமே பார்த்தீங்கன்னா அவரோட பழைய படத்தில் இருக்க டைலாக் தான் சொல்லியிருப்பாரு. ஸோ அதை பார்க்கும்போது தன்னோட சுயநலத்துக்காக வாழ்கிற ஒருத்தன் தான் பார்த்தீங்கன்னா எல்லாம் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி தான் அந்த ஒரு டைலாக்ஸ்லாம் பார்க்கும்போது இருக்குது.
தப்பென்ன சரியென்ன எப்போதும் விளையாடு.
ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா ஒரு சம்பவம் மட்டும் ரெடியாக நம்மளுக்கு காத்திருக்கு அப்படின்னு தெரியுது. ஸோ நம்ம ரஜினி சாரை வேற மாதிரி ஒரு ஆங்கிளில் பார்க்க போகிறோம். நம்ம லோக்கி அண்ணாவோட குக்கிங்கும் இதில் தான் தெரிய போகுது. Okay guys, bye bye, love you all. Next வேலை பார்க்கலாம்.